வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நாங்கள் பார்க்க வந்திருக்க land பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு பூளவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி, மூணு சைடுமே ஃபுல்லாக தோப்பு தானுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அழகிய செம்மண் பூமி, பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்கில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு 500 மீட்டரில் கல்யாண மண்டபம், பெட்ரோல் பங்கு, ஒர்க் ஷாப்பு, லேஅவுட்டு எல்லாமே கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோட மொத்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கருங்க விற்பனைக்கு வந்திருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலை 40 லட்ச ரூபா தானுங்க. இந்த ஏரியாவில் பூமி பார்த்தீங்கன்னா 50 லட்சம் 55 லட்சத்துக்கு போகுதுங்க. ஆனால் இந்த பூமி பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்னால 40 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிங்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 200 அடி கிடச்சிருங்க. ரெண்டு பேர் 50 சென்ட்டாக பிரித்து வச்சுக்கிறதுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதோட விலை மொத்தமாகவே 40 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரவங்க. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த பூமி கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.